என் பேர்ல இருக்க வீடை எங்க எங்க அம்மாவுக்கு தான் சொந்தம். அதே மாதிரி நான் ஒருவேளை இப்ப இறந்துட்டா நம்ம நாட்டோட ராணுவத்துக்காக என் தம்பியை ரெடி ரெடி ஆக சொல்லுங்க.
காணாத கடவுளுக்கு என் கைகள் வணங்காது, உனக்கு என் உயிரே ஆரத்தி.
உங்கள் பையன் சாகிறதுக்கு முன்னாடி அவர் தம்பி ஆர்மிக்கு வர சொல்லியிருக்கார். இந்த எல்லா சொத்துமே உங்களுக்கு தான் சொல்லியிருக்கார்.
இந்த மாதிரி போர்க்காலத்துல ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறவங்க வாய் வழியா சொல்லப்படுற சொல்லி உயிலா கருதப்படும்னு section sixty five of privilege வில்ல சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அவரோட உயில போன்ல ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் வெள்ளை பேப்பர்ல எழுந்தாலும் செல்லுபடியாகும். ஆனா இதுக்கு ஒரு சில கிளாஸஸ் இருக்கு. ஒன்னு, இது போர்க்காலத்தை மட்டும் தான் செல்லுபடியாகும், மத்த எந்த காலத்தையும் செல்லுபடி ஆகாது. ரெண்டு, இந்த மாதிரி போர்க்கால